அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூழ்நிலை காரணமாக நகை வந்து அடமானத்திற்கு நீங்கள் பேங்கில் வைக்கும்போது இந்த கிழமையில மட்டும் நீங்கள் வந்து வைக்காதீங்க. முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அது எந்த கிழமை அப்படி என்றால் சனிக்கிழமை. சனிக்கிழமையே வந்து நீங்கள் நகை அடமானத்துக்கு வைத்தீங்க அப்படின்னா அது திருப்புவது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லோருமே வந்து ஒவ்வொரு கஷ்டத்திற்காக தான் நகையை வந்து அடமானத்தில் வைப்பாங்க. அதை திருப்புவதற்கே ரொம்ப கஷ்டமாயிரும், ரொம்ப சிக்கல் ஏற்படும் அந்த நகை திருப்புவதற்கு. இதில் முக்கியமாக அந்த சனி ஹோரை அந்த டயத்தை நம்ம முக்கியமாக பார்த்தீங்கன்னா நகை அடமானம் வைக்கக்கூடாது. சனி ஹோரை சனிக்கிழமை மதியம் 1 to 2 இருக்கும். அந்த நேரத்தில் கட்டாயமாக வைக்கவே கூடாது. அப்போ எந்த கிழமையில நம்ம வைக்கலாம் அப்படி என்றால் திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் வைப்பதான் மிக மிக உகந்தது. சீக்கிரம் உங்கள் கைக்கு வரும். உங்களுடைய நகை சீக்கிரமாக உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்லாம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா just like moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.